Hi friends, நான் அஜித் குமார். ரீசெண்டாக ஒரு நியூஸ் எல்லாருமே கேள்விப்பட்டிருந்திருப்போம். சீமான் அவர்கள் வீட்டின் முன்னாடி வந்து சம்மன் ஒட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி. சம்மனை வீட்டின் முன்னாடி ஒட்டலாமா, எப்பப்பெல்லாம் ஒட்டலாம், எப்போ ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சம்மனை பற்றி ஒரு முழு தகவலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறது மூலியமாக வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது உன் பையன் என்ன சாதிச்சான்னு கேட்டா நான் என்ன சொல்றது?
அம்மா, ஒரு நாள் வரும், உன் பையன் என்ன சாதிச்சாங்கிறத ஊரே வந்து உன்கிட்ட சொல்லும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சம்மன்னா என்ன? கோர்ட்டில் இருந்தோ அல்லது போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தோ உங்களை விசாரணைக்கு வரணும் இந்த டயத்துக்கு இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ் ஆஃபீஸரோ அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அப்பாயின்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரோ வந்து உங்கள்கிட்ட கொடுத்து சர்வ் பண்ணுறது தான் இந்த சம்மன் அப்படின்னு சொல்லி செக்ஷன் 63 ஆஃப் BNSS Bharatiya Nagarik Suraksha Sanhita 2023 தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க. இந்த சம்மனை எப்படி சர்வ் பண்ணணும், யாரெல்லாம் சர்வ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி இந்த BNSSல 63லேருந்து 71ல் கிளாரிட்டியாக சொல்லிடுறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு ஸ்டோரியை பார்க்கலாம். உங்கள்கிட்ட நான் சம்மனை சர்வ் பண்ணணும், நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னா நான் வந்து உங்கள்கிட்ட நேரில் பார்த்து சம்மனை கொடுத்து இத்தனாம் தேதி இந்த போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட சம்மனை கொடுத்துட்டு என்கிட்ட ஒரு டூப்ளிகேட் காப்பி இருக்கும், அதில் நான் ஒரு சைனை வாங்கிட்டு போயிடணும். நீங்கள் உங்களை எங்கே தேடியும் என்ன நான் கண்டுபிடிக்க முடியல, இங்கே எங்கே இருக்கீங்கன்னு என்னால் தொடர்பு கொள்ள முடியலை. அப்போ உங்கள் வீட்டில் வந்து யாராச்சும் ஒரு 18 வயசு நிரம்பிய ஒரு ஃபேமிலி மெம்பர்கிட்ட வந்து அந்த டூப்ளிகேட் சம்மனை கொடுத்து அவங்ககிட்ட சைனை வாங்கி நான் போயிட்டேன்னா சம்மன் சர்வ்டு, நான் வீட்டுக்கு வந்திருக்கேன், அங்கே யாருமே இல்லை, அங்கே ஒரு சர்வெண்ட் இருக்காங்க, அந்த சர்வெண்ட்டை கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கொடுக்க முடியாது. Servant not a family member அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தில் தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ நான் வந்துடுறேன். அப்போ யாருமே இல்லை, நான் சம்மன் சர்வ் பண்ணி ஆகணும் அப்படின்னா வீட்டின் முன்னாடி ஒரு பகுதியில் வந்து ஒட்டிட்டு அதை ஃபோட்டோ எடுத்து சம்மன் சர்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணிக்கிற முடியும். இப்போ நான் எங்கள் இடத்தையும் தேடி பார்த்துட்டு உங்களை எங்கேயுமே கிடைக்கல, வீட்டிலையும் ஒட்டியாச்சு, நீங்கள் வரவே கிடையாது, அந்த இடத்துல நம்ம விசாரணை நிறைவடையலை அப்படின்னா அடுத்தபடி என்ன பண்ணுவாங்கன்னா வாரண்ட்டை இஷ்யூ பண்ணுவாங்க. வாரண்ட் அப்படின்னா அவங்கள கைது பண்ணி NBW நான் பெயிலபிள் வாரண்ட்டையும் இஷ்யூ பண்ணலாம், அல்லது பெயிலபிள் வாரண்ட், அதாவது பிணையில் விடக்கூடிய குற்றங்களுக்காக பெயிலபிள் வாரண்ட், அவங்களையும் பிடியானை பிடிச்சு உங்களை அரெஸ்ட் பண்ணி அதன் மூலியமாக விசாரணை நடத்தி அதில் ஒரு சார்ஜ் ஷீட்டவோ அல்லது நடைமுறையாக நம்ம ஃபாலோ பண்ண முடியும். இப்போ எங்களை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிச்சு, உங்களை எதுவுமே அப்படின்னா முடிஞ்சு. சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி வாட்ஸ்அப்பில், அதாவது அவர் சொன்ன மாதிரி பகிரியில் வந்து என்ன கூட அழைப்பாணையை வந்து கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னார். கிடையாது. அதாவது எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி BNSSல தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் ரீசெண்டாக வந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப் மூலியமாகவோ மின்னஞ்சல் மூலியமாகவோ வந்து சம்மனை சர்வ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ இமெயில் மூலியமாகவோ சம்மனை சர்வ் பண்ண முடியாது. அவர் வீட்டின் முன்னாடி வந்து ஒட்டியிருக்காங்க இல்லையா, ஒட்டும் போது உள்ள ஒரு ஃபேமிலி மெம்பர் இருந்திருக்காங்க. அந்த ஃபேமிலி மெம்பர்கிட்ட கொடுத்துட்டு அவங்களோட சைன் வாங்கியிருக்கலாம், இதுவே போதுமானது. ஆனால் இவங்க ஏன் அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாங்கன்ற விஷயம் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சம்மனை பற்றி முழு தகவலும் உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டியாக கிடச்சிருக்கு அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. Thank you friends.